நாளைக்கு சனிக்கிழமை. பாதி பேர் சனிக்கிழமை வர போகுதுடா, சண்டே வர போகுதுடா, தூக்குங்கடா கிரேட்டு, தூக்குங்கடா போத்தன்னு போயிடுவீங்க. ஷிஃப்ட்டு வேலையில் இருக்கிறவங்கள நான் எதுவும் சொல்ல விரும்பல, அது உங்கள் தலையெழுத்து. ஷிஃப்ட்டு வேலையை தேடி போய் யாரு உங்களை உட்கார சொன்னால் வேலைக்கு போய் தொலைங்க. சில பேருக்கு நாளைக்கும் நாளாண்டிக்கு லீவு. HR டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம் ரொம்ப நல்லா அடிப்பீங்க. எனக்கு கொண்டா 8-5 வேலை. ஆனால் நாளைக்கு நான் வேலைக்கு போகணும். எல்லாரும் நாளைக்கு இழுத்து போட்டு வீட்டுக்குள்ளே அடகாத்துக்கிட்டு இருப்பீங்க, அதுவும் கட்டில் மேலே தூங்கிக்கிட்டு. நாங்கள் மட்டும் விடிய காலை 6 மணிக்கு ஏந்திரிச்சு பல்லு விளக்கி குளித்து சாமி கும்பிட்டு காஃபி குடித்து பசியாடி காடி ஸ்டார்ட் பண்ணி வார்ம் பண்ணி அண்டை காடி எடுத்துக்கிட்டு வேலை இடத்துக்கு போயிட்டு தம்பிடின் பண்ணி அங்கே உட்காந்து கோழி முட்டையை அடகாக்கிற மாதிரி நாங்கள் உட்காந்து வேர் ஹவுஸில் ரா மெட்டீரியல் அடகாத்துக்கிட்டு இருக்கணும். உனக்கு இது தேவையா? சனிக்கிழமை வேலை எடுக்கிற கம்பெனியை பார்த்து உன்னை யார் தேடி போக சொன்னா? என் தலையில் எழுதிடுக்கு, யார் யாருக்கு எங்கெங்கே வேலை குப்பை கொட்டணுமோ அங்கங்கே தானே குப்பை கொட்ட முடியும். நான் என்ன கடவுளா? எனக்கு ஏற்ற மாதிரி என் லைஃப்பில் எல்லாமே நான் அமைச்சிக்கிறதுக்கு? உண்மைடா. ஆனால் இதிலோட நல்ல விஷயம் இருக்கு. பாக்கெட் காலியாக இருந்து வீட்டில் தலையில் துண்டு போட்டு உக்காரத்துக்கு பதிலாக பாக்கெட் கோயாவானாலும் பரவாயில்ல, வேலை இடத்துக்கு போயிட்டு நம்மள மாதிரியே சம்பளம் எடுக்கிறவங்களோட மூஞ்ச பார்த்து ஆறுதல் அடைஞ்சிக்கலாம். அதாவது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். சில நேரம் யோசிப்பேன், சனிக்கிழமை கம்பெனிக்கு போகும்போது அந்த மயானத்தை பார்த்துருக்கீங்களா? அமைதியாக இருக்கும். மயான அமைதின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? மொத மொத அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போகும்போது நானும் யோசித்தேன், உண்மையாகவே வேலை கொடுக்கறதுக்கு தான் இவன் இங்கே கூப்பிட்டுடுக்கானுங்களா, இல்லை சொல்லுடோ பண்ணி நம்மளை கிட்னாப் பண்ணுறதுக்காக இம்மாபடிய கம்பெனியை தனி காட்டுக்குள்ளே கட்டி வச்சிருக்கானுங்களான்னு யோசித்தேன். நல்ல கம்பெனி தான், அதை பற்றி நம்ம பேச வேண்டாமே. தீபாவளி வருது, எதுக்கு வருதுன்னே தெரியல, ஆனால் வருது அடுத்த மாதம். இந்த மாதம் சம்பளத்தை போட்டுட்டான். இன்றைக்கி ஒரே நாளில் பணக்காட்சியாகி ஒரே நாளில் பிச்சைக்காரி ஆகிறது இங்கே தான் நான் பார்க்குறேன். முக்கால்வாசி ஆளுங்களோட வாழ்க்கையும் இப்படி தான் இருக்கும் போல இருக்கு. எடுத்தேன், முடித்தேன்.
திருப்பி ஓட்டாண்டியாக உட்காந்துருக்கேன். அடுத்த மாதம் 12ஆம் தேதி தீபாவளி வருது. எல்லாரோட விட்டத்தை பார்த்து வாழ்க்கையை கணக்கு போடுவாங்க. நான் என் ரூம்பை லைட்டை பார்த்து கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன். வாழ்க்கை கணக்கு இல்லை. தீபாவளிக்கு என்ன வாங்கணும்? முந்தியெல்லாம் நிறையா சட்டை வாங்கணும்னு யோசிப்பேன். இப்போ ஒரு கர்ச்சீஃப் வாங்கினாலே பெரிய விஷயந்தான். அதுவும் என் சம்பளத்தில். முந்தியெல்லாம் நைனாவோட சம்பளத்தில் தான் செலவழிப்பேன். இப்போ சொந்த காசில் ஜாமான் வாங்கணும்னு யோசித்தாலே சொந்த காசில் சூனியம் வைக்கிற மாதிரி மனசெல்லாம் அப்படியே படபடன்னு அடிச்சுக்கிது. சின்ன வயசோட தீபாவளி ஆசை முடிஞ்சுச்சு. இப்போ தீபாவளி எதுக்குடா வருதுன்னு இருக்கு. முற்ற ஊடு என்னது என்னது என்னமோ ஒன்று சொல்லுவாங்களே, முட்டி மோதனா கூட அப்பா மாதிரி நம்மளை யாரும் தாங்கி பார்த்துக்க முடியாது. ஹே நைனா நைனா நைனாவோட போட்டாவை காணோம். ஓ, சுந்தடி எடுத்து ட்ராவரில் வச்சுட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் நைனா காணா போயிட்டாடேன்னு பயந்துட்டேன். நைனா பத்திரமா ட்ராவருக்குள்ளே இருக்காரு. ஏ நாளைக்கு லீவா? எப்படியும் தூங்க போகிறதில்ல நீ. நான் தூங்குறேன், எனக்கு மணியாச்சு. நாளைக்கு காலையிலே 5:30 மணிக்கு எழுந்திரிச்சு சுந்தரிக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கி கொடுத்துட்டு நான் வேலைக்கு போகணும். <laughs> குப்பை கொட்டணும் கம்பெனியில் போயிட்டு குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வேர்ஹவுஸ் ஜாமான்லாம் பார்த்து செக் பண்ணி செய்யணும். Good night.